வணக்கம் நேயர்களே, ரெண்டாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, மாற்றங்கள் நிகழக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். தொழில் ரீதியில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். ரிஷபராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தடைகள் விலகும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். மிதுன ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய நட்பால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிட்டும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். கடகராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். இரவு பயணத்தை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தக்க சமயத்தில் பெரியோர் உதவியால் மாற்றங்கள் நிகழும். பொறுமை அவசியம். சிம்ம ராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பெரியோர் உதவி உண்டு. சட்ட சிக்கல்கள் வந்தாலும் பாதிப்புக்கிடமில்லை. தைரியமாக செயலாற்றுங்கள். கன்னிராசி நேயர்களே, நீண்ட கால ஆசை நிறைவேறும். உறவினரிடத்தை மதிப்பு மரியாதை உயரும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் அதிகரிப்பதை உணர்வீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். துலா ராசி நேயர்களே, செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புகழ் செல்வாக்கு உயரும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். விருச்சிக ராசி நேயர்களே, எல்லா விடத்திலும் அவதானம் தேவை. புதிய நபர்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சட்ட சிக்கலுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழலும் உருவாகலாம். இறை வழிபாடு அவசியம். தனுசு ராசி நேயர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி. தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். கும்பராசி நேயர்களே, சகோதர வழியை விட்டுக் கொடுப்பன செயலாற்றங்கள். குழந்தைகள் விடயத்தில் அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமை நிதானம் அவசியம். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். மீனராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வண்டி வாகனங்கள் செல்லும் போது அதிக கவனம், பொறுமை அவசியம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம்.